அந்த வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு பலதரப்பட்ட அனுபவங்களை கர்த்தர் தருகிறார். வேலையாக இல்லைனாலும் சரி, சிலதான் கன்னிகையாக இருக்கிற பொழுது சீக்கிரமே கூட கல்யாணம் ஆகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஒரு சமுதாய அறிவை கர்த்தர் கொடுக்கிறார். கொடுக்கலன்னா கற்றுக்கொள்ளுங்க. சபைக்கு வந்தாலே பாதி அறிவு வந்துடும். யார் கூடயும் ரொம்ப வச்சுக்காமல் இருந்தாலே சபைக்கு வந்தோமா போனோமா கர்த்தரை மட்டும் பார்த்தோன்னா பூர்ண அறிவு வந்துடும். குசு குசுன்னு பேசுறது, கலகம் பண்ணுறது, இந்த வணிகமயமாக உள்ளே பிரவேசிக்கிறதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே பூரண ஞானத்தை கர்த்தர் தருவார். சபைக்குள்ளே வர்றதே பேசுறதுக்கோ பார்க்கறதுக்கோலாம் இருக்கக்கூடாது. கர்த்தரை மட்டும் நோக்கி பார்க்கணும். கர்த்தர் சத்தத்துக்கு மட்டும் செவி சாய்க்கணும். பேசுறது எதுனா இருந்தால் வீட்டில் பேசிக்க புருஷனோடுன்னு வேதம் சொல்லுது. பேச்செல்லாம் குறைச்சி வந்தோமா போனோமா இடத்த காலி பண்ணோமான்னு இருக்கிற பொழுது கர்த்தர் உங்களோடு அதிகமாக நெருங்கி இருப்பார்னு சொல்ல வரேன். ஏன்னா அந்த பேச்சு பல என்ன செய்யும், திசை திருப்பிடும். அந்த இடத்துல சீட்டு போட போவாங்க, மகளிர் குழு வைப்பாங்க. இதெல்லாம் வந்து அடுத்த வாட்டி காசு கொடுக்கலன்னா அவளும் வரமாட்டா இவளும் வரமாட்டான், ரெண்டு பேரையும் கர்த்தர் துரத்திடுவாருன்ற இந்த குடுக்கல் வாங்கலாம் சபைக்குள்ளே வச்சிங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். அப்புறம் முத்துச்சுன்னா தான் அது பாதிரியார்கிட்ட வரும். கொடுக்காம போயிட்டா தான் அது கம்ப்ளைண்ட்டாக வரும். இங்கே அது மாதிரிலாம் எதுவும் இல்லை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொதுவாக சொல்கிறேன், உங்களுக்கு ஏதேன் தோட்டத்தில் இருந்து கொண்டு அந்த அழைப்பு வந்த உடனே வேலையை கர்த்தர் கொடுத்து காக்கவும் பண்படுத்தும், காக்கவும் பண்படுத்தும். அவன் எதுவுமே கேட்கல, ஐயா நீர் தானே சிருஷ்டித்தீர், எதுவுமே ஒழுங்கா இல்லையே, அது எல்லாம் ஒழுங்கா இருந்தால் நீ தேவையே இல்லை எனக்குன்னு வர ஆண்டவர். அந்த குடும்பம் அப்படி இருக்கிறதுனால தான் ஒன்று அமிச்சார் கர்த்தர். என்ன ஒத்து வந்தால் பாரு, இல்லைன்னா வந்துரு, அப்படி இல்லை. அதாவது பெண்கள் நடத்துகிற விதம் வேற, குடும்பத்தை ஆண்கள் நடத்த வேண்டிய விதம் வேற. பெண் புறப்பட்டு வருகிறவளாக இருந்தால் திரும்பக்கூடாது. ஆண் இருக்கிறவன் பிதாவின் வீட்டை விட்டு விலக்கக்கூடாது. வசனத்தின்படி சொல்கிறேன். ஆண் என்ன பெண் என்ன, புது சிருஷ்டி தான் காரியம். இங்கே புது சிருஷ்டியை சேர்ந்து தான் அதை காக்கவும் பண்படுத்தவும் கர்த்தர் ஏற்படுத்துகிறார். இந்த அம்மாவை எதுக்கு கொடுக்குறாருனாக்கா, இந்த அம்மா வந்து ஒரு துணையாக கொடுக்குறார். ஏற்ற துணையை நான் உண்டாக்குவேன்ட்டு இந்த வேலை செய்கிற பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், இதில் இருக்கிற இந்த வேலையை கொடுத்துட்டு கர்த்தர் சொல்றார், இந்த தேவனாய கர்த்தர் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சின் கனியும் புசிக்கவே புசிக்கலாம். உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறப்போ உங்களுக்கு ஆகாரத்துக்கு ஒரு வழி உண்டாகும். ஆனால் சாப்பிடக்கூடாத ஒரு காரியத்தையும் கர்த்தர் கொடுக்குறார். ஏதாவது வாழ்க்கையில நிராகரிப்புன்னு இருக்கா? ஒரு காலகட்டம் இருக்கும், எல்லாம் கர்த்தர் கொடுத்ததா நினச்சின்னு எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வோம், எல்லாத்தையும் அனுமதிப்போம். வாய்க்குள்ளே போகிறதும் சரி, ஆசனத்தொழியாக வர்ற காலங்க ஒன்று இருக்கும். உடல்நிலை நல்லா இருக்கும், வாலிபோன்னு அர்த்தம். அது எது சாப்பிட்டாலும் மறுநாள் வெளில வந்துடும். ஒரு காலகட்டம் இருக்கும், எதுனா போச்சுன்னா தொண்டையிலேருந்து இறங்குறதே திகட்டுற மாதிரி இருக்கும், ஒன்று வயிறு கல்லு மாதிரி இருக்கும், இல்லை ஆசனத்துலேருந்து வர வேண்டியது வராது.